முடிவுக்கு வந்த பாக்கியலட்சுமி சீரியல் உருக்கமாக கோபி வெளியிட்ட வீடியோ இனி நடக்க போகிறது இதானா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர வருத்தத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பரவலாக இருக்கிற நிலையில் அதை உறுதி செய்கிற வகையில் கோபி கேரக்டரில் நடிக்கிற நடிகர் சதீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா கடந்த நாலு வருடங்களுக்கு மேலே ஒளிபரப்பாக்கிட்டு வருது. ஸோ இந்த சீரியலில் சமீபத்தில் வந்த கதையே ரிப்பீட் மோடில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியா பலருமே கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு பெண் தன்னுடைய சுய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக போராடுற வாழ்க்கையை தான் பாக்கியலட்சுமி சீரியலில் ஆரம்பத்துல இருந்தே காட்டிட்டு வந்தாங்க. ஆனால் சில மாதங்களாகவே இந்த சீரியலில் கதையில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சுவாரஸ்யம் இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ராமமூர்த்தியினுடைய இறப்பிற்கு அப்புறமா பாக்கியாவுக்கு கோபி அடுத்தடுத்து பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாலுமே பாக்கியாவினுடைய பிள்ளைகள் பாக்கியாவை உதறி தள்ளிட்டு கோபி பக்கம் சாயிறதை ரசிகர்களால ஏற்றுக்க முடியல. இந்த நிலையில இந்த சீரியல் எப்போ முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது பலருடைய கேள்வியாகவும் இருந்துச்சு. இணையத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் பற்றி அதிகமான ட்ரோல்ஸ் வெளியாயிட்டு வர்றதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பாக்கியாவை விவாகரத்து செஞ்சுட்டு ராதிகாவை கல்யாணம் செஞ்சதுக்கு அப்புறமும் கோபி பாக்கியாவை பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஆனால் நேற்று தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போனதுக்கு காரணம் ராதிகா தான் அப்படிங்கிற மாதிரி மொத்த பழியையுமே ராதிகா மேலே தூக்கி போட்டிருக்கிறாரு கோபி. அதோட கோபிக்கு நெஞ்சுவலியுமே வந்திருக்குது. பாக்கியா தான் கோபியை ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்குறாங்க. இதனால் இனி கோபி மறுபடியும் பாக்கியா வீட்டுக்கே போயிடுவாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்குது. அதே நேரத்தில் இந்த சீரியல் முடிவுக்கு வர போகுதா, இனி கோபி பாக்கியாவை புரிஞ்சுக்கிட்டு மனசு மாற போறாரா, இந்த மாதிரியான கேள்விகளுமே எழுந்துட்டு வருது. இதுக்கு எல்லாத்துக்கும் விடை சொல்கிற வகையில் இன்னைக்கு சதீஷ் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதில் எல்லாருக்கும் வணக்கம், பாக்கியலட்சுமி சீரியல் ஐந்து வருடங்களாக ஒளிபரப்பாகிட்டு வருது. ரசிகர்கள் கொஞ்ச நாட்களாகவே எதிர்பார்த்திருந்த தருணம் இப்போ நடக்க போகுது. இது வரைக்கும் இந்த சீரியல் மூலியமாக எங்களுக்கு ஆதரவு தந்த எல்லாருக்குமே நன்றி. சிலர் தொடர்ச்சியாக சில செயல்கள் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனாலேயே இந்த முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. எது எப்படியோ இந்த சீரியலினுடைய முடிவு இனி ரசிகர்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து அந்த வீடியோவுக்கு கீழே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. அதில் ஒரு ரசிகர் இனியாச்சும் பாக்கியாவை நிம்மதியாக வாழ விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு கோபி பார்த்தீங்கன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி ரிப்ளையுமே கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதனால் இந்த சீரியல் இனி முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே நீங்கள் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா முடிய போகுது. ஸோ இந்த சீரியலை நீ எந்த அளவுக்கு நீங்கள் மிஸ் பண்ண போகிறீங்க அண்ட் இந்த சீரியலில் உங்களுக்கு மனம் கவர்ந்த கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.